ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வெட்டிங் டே. ஸோ அதனால் நாங்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இங்கே கோயம்பேடுலேருந்து பஸ் ஏறி நாங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எங்களோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஆல்ரெடி நீங்கள் எல்லோரும் வந்திருப்பீங்க. வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கேருந்து வந்து வெளியூ வெளியூருக்கு போகிறதுக்கு உள்ளார போய் ஏறணும். இந்த பஸ்ஸு பாருங்கள், மினி பஸ் இது. இது வந்து உள்ளே போ உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து இந்த பஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரீ பஸ் தான் இது. இதில் யார் வேணால் ஏறி. இந்த பஸ்ஸு வந்து வயசானவங்களுக்கு கூட கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இது ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. ஸோ பார்த்து ஏறிக்கிடுங்க. நாங்கள் பஸ்ஸில் ஏறலைங்க, நாங்கள் வந்து நடந்து தான் போகிறோம். இந்த பக்கம் தான் போகிறோம். உள்ளே வாங்க, அப்படியே பார்த்துட்டே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் வருது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா, நாங்கள் இந்த வழியில் போகிறோம். ஆனால் வேறு எந்த பக்கம் வழி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ வேறு யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், கார்டன் இங்கே சூப்பராக இருக்குது. இது செம்ம, எப்படி சொல்கிறது, நல்லா இருக்குது இந்த கார்டனு. இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா இங்கே இங்கே வந்து போ வெளியூர் போகிறதுக்கான பஸ்ஸு ரூட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. என்னென்ன பஸ்ஸெல்லாம் வந்து இதில் இருக்குது, டைமிங்ஸு எல்லாமே வந்து இதில் போட்டிருக்காங்க. பார்க்குறவங்க நல்லா இதை பார்த்துக்கிட்டு அப்புறம் உள்ளே என்ட்ரி ஆகிடுங்க. இந்த போர்டு பார்த்துக்கோங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க உள்ளே போகலாம் பஸ் ஏறுறதுக்கு. உள்ளே இன்டீரியர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் வரதுனால எனக்கு எக்ஸைட்மெண்ட் நல்லா இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் நான் திரும்ப சொல்கிறேன். நான் இங்கே வந்து இங்கே பார்த்துங்க, பஸ்ஸு வந்து நிறையா இருக்குது. அதில் திருவண்ணாமலை பஸ்ஸுக்கே வந்து பஸ்ஸஸ்லாம் நிறைய நிற்கிது இங்கே. நாங்கள் வந்து இப்போ எந்த பஸ்ஸில் ஏறலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம், எது காலியாக இருக்குது, கூட்டமாக இருக்குன்ட்டு பார்க்குறதுக்காக. அப்புறம் பின்னாடியே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ் வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அதில் ஏறிட்டோம். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. என்ன ஒன்று, நார்மல் இதை விட இதில் வந்து ஒரு டென் ருபீஸ் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினாங்க. பஸ் இப்போ எடுத்துட்டாங்க. வந்து ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உடனே எடுத்துட்டாங்க. ரொம்ப நேரம்லாம் டிலேலாம் பண்ணலை. இப்போ பஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டோம். பஸ் வந்து போயிட்டே இருக்குது.
என் பொண்ணுக்கு வந்து பஸ்ஸில் போகணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஜாய், ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு வந்தா. பாருங்கள் எப்படி பேசிட்டு வரா பாருங்கள், அவள் தான் பேசிட்டு வரா. எங்களுக்கு வந்து ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கும். சாதா பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஒரு ஃபோ ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிருக்கும். நாங்கள் இப்போ திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து உள்ளார இருக்குங்களா, அதனால் கோவிலுக்கு போகிறவங்களாம் இங்கே முன்னாடியே இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கோவிலுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். கிட்ட வந்துட்டோம். கோவில் கிட்ட போகிற கோபுரம் தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோபுரம், ராஜகோபுரம் இது. இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா செப்பல்ஸ் விடுறதுக்கு இடம் இருக்குது. லக்கேஜும் அங்கேயே வச்சுக்கலாம், அதுக்கு வந்து ஃப்ரீ தான். நாங்கள் இங்கே வந்து இது பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ உள்ளே போ கோவில் உள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், என் பையன் விளையாடிட்டு இருக்கான். வெளியே சாமி பார்த்து நாங்கள் வெளியே வந்தோடனே எல்லாருக்கும் ஒரே குஷி. வெளியே பார்க்க தான் கொஞ்சம் காலியாக இருந்தது, ஆனால் உள்ளே போக போக கூட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அங்கே உள்ள குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டோம். அதனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிட்டு எல்லோரும் விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த கல்லுலாம் வச்சு வீடு கட்டுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வந்து என் பொண்ணும் பார்த்துட்டு நானும் கட்ட போகிறேன்ட்டு ஒரே அடம். சரி வாங்க கட்டுவோமேன்னு சொல்லிட்டு நான் ஃபேமிலியோடு போயிட்டு எல்லோரும் வீடு கட்டிட்டு வந்துட்டோம். அதில் அவள் கட்டின வீடு கீ கீழே விழுந்துருச்சு. சரி திரும்ப கட்டலாமேன்ட்டு இன்னொரு வாட்டி கட்டிட்டு திரும்ப கட்டலாமே கட்டிட்டு வந்துட்டோம். குழந்தைங்களுக்கு வேறு ரொம்ப நேரம் நாங்கள் உள்ளே இருந்ததுனால பசி எடுத்துச்சு. நாங்கள் வரும்போதே வந்து ஃப்ளாஸ்கில் பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு பால்லாம் கொடுத்துட்டோம். இப்போ ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. இது என் சின்ன ப இது வந்து என் சின்ன பையன். என் பையனுக்கு கால் சுடுது போல், அவன் கொஞ்சம் தூரம் நடக்கிறான், உட்காந்துடுறான். அப்புறம் சாமி பார்த்துட்டு நாங்களும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இது வெளியே வர வெளியே வெளியே வந்துட்டோம். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி, ரெஸ்ட் ரூம்லாம் நல்லாவே நல்லாவே இருக்குது. தண்ணி வந்து எந்நேரம் வந்துகிட்டே தான் இருக்குது. தண்ணி சூப்பராக இருக்குது. நாங்கள் அப்படியே பொறுமையாக கிளம்ப ஆரம்பித்தோம். வெளியே வந்துட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் வந்த வழி வந்து வேறு, உள்ளே என்ட்ரி ஆனது வேறு, வெளியே வந்தது வேறு. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா அதாவது கோவிலை சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து நடந்து போகிறது ரொம்ப கஷ்டங்க. வெயில் டைமில் யாரும் போகாதீங்க, ஏன்னா இது நடக்கவே முடியாது. கால் வந்து அவ்வளோ ரொம்ப ரொம்ப சுடும் இந்த இந்த இடத்துல நடக்கும்போது. நாங்களாம் வந்து குழந்தைய வச்சுட்டு ஓடி தான் வந்துட்டு இருந்தேன் நான். காலெல்லாம் செம்மையாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைய தூக்கிட்டு நான்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக செப்பல் எந்த இடத்துல வச்சோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வந்து கிளம்பி வெளியே வந்ததுமே என் பசங்க வந்து எதை பார்த்தாலுமே ரொம்ப அடம் பிடிப்பாங்க. அதில் பக்கத்துலேயே வந்து நிறைய இந்த சொப்பு சாமான்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. என் பொண்ணு பார்த்துட்டு ஒரே அடம், இதுதான் வேணும்னு சொல்லிட்டு, சரி போய் குழந்தை ஆசைப்படுறாளேன்ட்டு வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.